வணக்கம். இது சுந்தர ராமசாமி அவர்களின் விகாசம். அம்மா கட்டிலில் படுத்து கொண்டிருந்தாள். நான் கட்டிலை ஒட்டி கீழே படுத்து கொண்டிருந்தேன். பிந்தி எழுந்திருப்பதை நானும் அம்மாவும் வழக்கமாக்கி கொண்டிருந்தோம். நாங்கள் சிறிது போராடி பெற்றிருந்த உரிமை இது. சூரியோதயத்திற்கு முன் குளியலை முடித்துவிடும் தர்மத்தை யுகாந்திரங்களாக காப்பாற்றி வரும் குடும்பம். நாங்களோ நோயாளிகள். அம்மாவுக்கு ஆஸ்துமா, எனக்கு மூட்டு வலி. இரண்டுமே காலை உபாதைகள் கொண்டவை. குதிரை பிடரியை உதறும் மணி சத்தம் கேட்டது. வண்டியை பூட்டியாயிற்று. அப்படியென்றால் அப்பா கடைச்சாவி கொத்தை எடுத்து கொண்டு விட்டார் என்ற அர்த்தம். கடிகாரம் 8:30 நெருங்கிவிட்டது என்றும் அர்த்தம். இனி செருப்பு அணிதல், கிரீச் கிரீச் படியிறங்கியதும் குடையை படக்கென்று ஒரு தடவை திறந்து மூடல். குடையின் அன்றாட ஆரோக்கிய சோதனை அது. கதவு லேசாக திறந்தது. இடைவெளியில் பாய்ந்த சூரிய ஒளி கண்ணாடி குழாய் போல் உருப்பெற்று உயர்ந்தது. ஒளித்தூணில் தூசி சுழல்கிறது. அப்பா, கண்ணா! ஒரு கண் பாதி விபூதி பூச்சு, சந்தன பொட்டு, அதற்கு மேல் குங்கும பொட்டு. டே அம்பி, எழுந்திரு என்றார் அப்பா. நான் கண்களை மூடிக்கொண்டேன். ஆழ்ந்த நித்திரைக்கு வசப்பட்டு விட்டது போல் அசையாமல் கிடந்தேன். டே எழுந்திருடா தடியா, அப்பா கூப்பிடுறார் என்றாள் அம்மா. ஓரக்கண்ணால் அப்பா முகத்தை பார்த்தேன். அது அன்பாக இருந்தது, மிருதுவாக இருந்தது. கடுமையான தூக்கத்தை தகர்த்து கொண்டு வெளிப்படும் பாவனையில் கண்களை திறந்தேன். டே, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஆனப்பாலம் போ என்றார் அப்பா. போய் ராவுத்தரை கையோட கடைக்கு கூட்டி கொண்டு வந்துடு, நான் போய் வண்டி அனுப்புகிறேன் என்றார். நான் அப்பா முகத்தையும் அம்மா முகத்தையும் மாறி மாறி பார்த்தேன். கடையில் முன்தினம் ராவுத்தருக்கும் அப்பாவுக்கும் நடந்த மோதலை பற்றி அம்மாவிடம் சொல்லியிருந்தேன். அவர் இல்லாமல் உங்களுக்கு முடியுமா முடியாதா என்று கேட்டாள் அம்மா. எத்தனை வருஷமாச்சு இந்த கூத்து என்றாள். விலகுறதும் சேர்த்துக்கிறதும் என்றாள். அப்பாவின் முகம் சிவந்தது. மேலும் சிவந்தால் மூக்கு நுனியில் ரத்தம் கசிந்துவிடும் என்று தோன்றிற்று. ஓணம் வர்றது, நீ கடைக்கு வந்து பில் போடு என்றார் அப்பா. கோபத்தின் உக்கிரத்தில் உதடுகள் கோணி வலித்து காட்டுவது போல் வார்த்தைகள் தேய்ந்தன. இந்த லோகத்திலே ராவுத்தர் ஒருத்தர் தான் பில் போட தெரிஞ்சவரா என்றாள் அம்மா. வாய மூடு என்று கத்தினார் அப்பா. சடேரென்று என்னை பார்க்க திரும்பிக் கொண்டே எழுந்துடுடா என்று ஒரு அதட்டல் போட்டார். நான் படக்கென்று எழுந்திருந்து வில் மாதிரி நின்றேன். போ, நான் சொன்ன மாதிரி செய் என்றார். என் காலில் கட்டியிருக்கும் சக்கரத்தை யாரோ இழுத்தது போல் வேகமாக வெளியே நகர்ந்தேன். குதிரை வண்டி கிளம்பும் சப்தம் வாசலில் கேட்டது. காலை காரியங்களை பம்பரமாக செய்து முடித்தேன். என்ன சுறுசுறுப்பு! வழக்கத்திற்கு மாறாக அரை நிஜாருக்கு மேல் வேட்டியை கட்டி முழுக்கை சட்டையும் அணிந்து கொண்டேன். இரண்டும் சேர்ந்து சற்று தெம்பாக என்னை பேச வைக்கும் என்று ஒரு நம்பிக்கை. அப்பா மீது வழக்கமாக வரும் கோபம் அன்று வரவில்லை. வருத்தமும் இல்லை. கொஞ்சம் பிரியம் கூட கசிவது போல் இருந்தது. பாவம், ஒரு இக்கட்டில் மாட்டிக்கொண்டு விட்டார். முன்கோபத்தில் முறித்து பேசிவிட்டார் ராவுத்தரிடம். சிறிது சாந்தம் கொண்டிருக்கலாமே என்று சொல்லலாம். அவர் ஒரு முன்கோபி என்றால் சிறிது சாந்தம் கொண்டிருக்கலாம். முன்கோபமே அவர் என்றால் எப்படி சாந்தம் கொள்ள முடியும்? இந்த மனப்பின்னல் தந்த குதூகலத்தில் அம்மா முன் சென்று அவள் முகத்தை பார்த்து, முன்கோபமே அவர் என்றால் எப்படி சாந்தம் கொள்ள முடியும் என்று கேட்டேன். அம்மா சிரித்தாள். மறுகணம் சடக்கென்று முகத்தை கடுமையாக்கி கொண்டு, ரொம்ப லட்சணம்தான், புத்தியுள்ள பிள்ளை என்றால் ராவுத்தரை கூட்டிக் கொண்டு கடைக்கு போ என்றாள். தன் நெஞ்சின் மீது வலது கையை வைத்து கொண்டு, அவர் என்ன பேசியிருந்தாலும் அதற்காக நான் வருத்தப்படுறேன்னு சொல்லு என்றாள். நான் போய் குதிரை வண்டியில் ஏறிக்கொண்டேன். ஓணம் விற்பனையை ராவுத்தர் இல்லாமல் சமாளிக்க முடியாது என்றுதான் எனக்கும் தோன்றிற்று. அவர் மாதிரி யாரால் கணக்கு போட முடியும்? மனக்கணக்கில் ஒரு மின்னல் பொறி அவர். அவரும் சரி, வரிசையாக 5 பேர் உட்கார்ந்து காகிதத்தில் கூட்டி கழிப்பதும் சரி. மனித மூளையா அது? அமானுஷ்யம். பில் போடும் பகுதியில் கூடி நிற்கும் வாடிக்கையாளர்கள் பார்த்து வியக்கும் அமானுஷ்யம். ஆச்சரியத்தில் விகித்து போய், மனுஷ ஜென்மந்தானா இது என்று பலர் வாய்விட்டு கேட்டிருக்கிறார்கள். காதாலை கேட்டே இப்படி போடுறாரே மனுஷன், கண்ணால் பார்க்க முடிஞ்சா எப்படி போடுவாரோ என்று கேட்டிருக்கிறார்கள். இத்தனைக்கும் ஸ்கூல் படிப்பு 3ஆம் கிளாஸ். கடையை பெருக்கி பாய் விரித்து தண்ணீர் வைக்கும் கோமதியை விட வருஷம் படிப்பு குறைவு. அன்று இதமாகத்தான் பேச்சு தொடங்கிற்று. கடனை இப்படி மேலே ஏத்திண்டே போனால் எப்படி ராவுத்தர், தொகை ஏகமாக ஏறிப்போச்சே என்றார் அப்பா. தனக்கு வேண்டிய துணிகளை எல்லாம் பொறுக்கி தன் பக்கத்தில் குவித்து வைத்து கொண்டு அதன் பின் கடன் கேட்டது அப்பாவுக்கு பிடிக்கவில்லை என்று தோன்றிற்று. என்ன செய்ய சொல்றீங்க ஐயா? வீடு முழுக்க பொட்டைக, மகன் கூறில்ல, மாப்பிள்ளை கூறில்ல, மகனாளு மருமகனாளு, பேத்திக 8, பேரன்க 8, எத்தனையாச்சு? ஆளுக்கொன்று எடுத்தாலும் தொகை ஏறி போகுதே என்றார் ராவுத்தர். ராவுத்தரின் முகத்தை அப்பா கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். இலக்காரம் கொஞ்சம் கூடி போச்சு, அதை மட்டுப்படுத்தி காட்டுறேன் இப்போ என்று அவர் தனக்குள் கருவிக்கொள்வது போல் இருந்தது. கோலப்பா, துணிக்கு பில் போட்டு கட்டி தந்துரு என்றார் ராவுத்தர். தான் சம்மதம் தருவதற்கு முன் அவரே எடுத்து கொண்டு விடுவதா? அப்பாவின் முகம் சிவந்தது. இந்த தவா கடன் தர சந்தர்ப்பம் இல்லை என்றார் அப்பா. குரலில் கடுமை ஏறி இருந்தது. அப்படின்னா நம்ம உறவு வேண்டாம் தானே ஐயா சொல்றீங்க? குட்டி, என்னை வீட்டில் கொண்டு போய் சேர்த்துடு என்று சொல்லிக்கொண்டே எழுந்திருந்தார் ராவுத்தர். கோமதி ராவுத்தரின் வலது கையை தனது இடது தோளில் தூக்கி வைத்து கொண்டது. படி இறங்கிற்று. ராவுத்தரும் படி இறங்கினார். கடை சாத்தும்போது ஒவ்வொரு நாளும் வாரேன் ஐயா என்று அப்பா இருக்கும் திசையை பார்த்து ராவுத்தர் கும்பிடுவது வழக்கம். அன்று அவர் விடை பெற்று கொள்ளவில்லை. அதாவது விடை பெற்று கொண்டு விட்டார். கோமதியை கூட்டிக் கொண்டு ராவுத்தர் வீட்டுக்கு போகலாம் என்று நான் யோசித்தேன். அப்படி செய்தால் ராவுத்தர் மனதில் இருக்கும் வெக்கை சற்று தணியும் என்று எனக்கு தோன்றிற்று. ஆனால் கோமதி வீட்டில் இல்லை. ராவுத்தர் வரலன்னு சொல்லிட்டாரு, இப்பதான் போகுது கோமதி கடைக்கு என்றாள் அவள் தாயார். தோப்பை குறுக்காக தாண்டி சந்து வழியாக நுழைந்து ராவுத்தரின் வீட்டு முன்னால் போய் நின்றேன். ஓட்டு வீடு, தனிந்த கூரை, முன்முற்றத்தில் வலது பக்கம் கிணறு. காரைப்பூச்சி இல்லாத கைப்பிடி சுவர் இடிந்து கிடந்தது. சுவரிலும் கிணற்றைச் சுற்றி தளத்திலும் வெல்வெட்டு பாசி புசு புசுவென்று. வீட்டின் முன் வெட்டுக்கல் படிகள். நிலையில் சாக்கு விரிப்பு தொங்கிக் கொண்டிருந்தது. அம்பி வந்திருக்கேன் என்றேன் நான் உரக்க. ஒரு சிறுமி வெளிப்பட்டாள். இரட்டையில் மற்றொன்று என்று தோன்றிய இன்னொரு சிறுமியும் அவள் பின்னால் வந்தாள். உள்ளே இருந்து யாரம்மா என்று ராவுத்தரின் குரல் கேட்டது. நான் தான் அம்பி என்றேன். வா வா என்றார் ராவுத்தர் உற்சாகத்தில் கொந்தளிக்கும் குரல். நான் படுதாவை தள்ளிக்கொண்டே உள்ளே போனேன். சாணி மெழுகிய தரையில் வஸ்தாக் மாதிரி ராவுத்தர் சப்பனம் கூட்டி உட்கார்ந்து கொண்டிருந்தார். இரு கரங்களும் அந்தரத்தில் உயர்ந்திருந்தன. வா வா என்று வாய் அரட்டிக்கொண்டே இருந்தது. நான் அவர் முன்னால் போய் முட்டு குத்தி நின்றேன். துளாவிய கரங்கள் என் மீது பட்டன. கண்கள் மலங்க மலங்க விழித்தன. என்றோ இழந்துவிட்ட ஜீவ ஒளியை மீண்டும் வரவழைக்க அவை துடிப்பது போல் இருந்தன. என் தோள்பட்டையை அழுத்தி என்னை தன் பக்கத்தில் இழுத்து உட்கார வைத்து கொண்டார் அவர். உணர்ச்சி வசப்பட்டதில் அதிகம் நெகிழ்ந்து விட்டது போல் இருந்தது. இன்னைக்கென்ன வேட்டி கட்டியிருக்காப்புல என்றார். தோணுச்சு என்றேன். என்ன கரை? குண்டஞ்சி. ஐயர் மாதிரியே பார்க்கவும் ஐயர் மாதிரியே இருக்கேன்னு கடப்பையனுங்க சொல்லுவானுங்க. எனக்கு தான் கொடுத்து வைக்கல பார்க்க. இப்படி சொல்லிவிட்டு என் கன்னம், கழுத்தும், நாடி, வாய், மூக்கு, கண், நெற்றி, காது எல்லாம் தடவி பார்த்தார். எல்லாம் கணக்கா வச்சிருக்கான் என்று சொல்லிவிட்டு சிரித்தார். வந்த விஷயத்தை சொல்ல இதுதான் சந்தர்ப்பம் என்று தோன்றிற்று. ஆனால் கண்ணுக்கு தெரியாத ஒரு கை மென்னியை பிடித்து கொண்டிருக்கிறது. நாக்கு புரள மறுக்கிறது.
அம்மா என்று பேச்சை தொடங்கினேன். ராவுத்தர் குறுக்கிட்டு, எப்படி இருக்கு அவங்களுக்கு உடம்பு என்றார். அப்படியேதான் என்றேன். நம்மகிட்ட தூதுவளை கண்டங்கத்திரி லேகியம் இருக்கு, இழுப்புக்கு அதுக்கு மேலே மருந்து இல்லை. ஐயருக்கு புட்டி மேலே இங்கிலீஷில் எழுதி இருக்கணும், நம்மக்கிட்ட இங்கிலீஷ் இல்லை, மருந்து தான் இருக்கு என்று சொல்லிவிட்டு பெரிதாக சிரித்தார். விஷயத்தை சொல்ல இதுவும் நல்ல தருணம். அம்மா உங்களை கடைக்கு கூட்டிண்டு போக சொன்னா, அப்பா ஏதாவது முன்ன பின்ன பேசி இருந்தாலும் அதுக்காக அம்மா வருத்தப்படுறதாக சொல்ல சொன்னா, தப்பா எடுத்துக்கப்படாதான் தட்டப்படாதனும் சொன்னா என்றேன். ராவுத்தரின் முகம் பரவசத்தில் மலர்ந்தது. இரு கரங்களையும் மேலே உயர்த்தி, தாயே நீ பெரிய மனுஷி என்று கூவினார். எழுந்திரு, இப்பவே போறோம் கடைக்கு என்றார். அந்த வருடம் ஓணம் விற்பனை நன்றாக இருந்தது. படு உற்சாகமாக இருந்தார் ராவுத்தர். தன்னை சுற்றி முண்டி மோதும் கடை பையன்களை எப்போதும் போல் அனாயாசமாக சமாளித்தார். அபிமன்யு தன்னந்தனியாக போரிட்டது போல் இருந்தது. துணியின் அளவும் விலையும் காதில் விழுந்த மறுகணம் விடை சொல்கிறது வாய். என்ன பொறி மூளைக்குள் இருந்ததோ அந்த தெய்வத்துக்கு தான் வெளிச்சம். விடை சொல்ல ஒரு கணம் கூட தேவையில்லாத அந்த பொறி என்ன பொறியோ? 16 ஐட்டங்களுக்கு பெருக்கி வரிசையாக விடை சொல்லிவிட்டு, ஐட்டம் 16, கூட்டுத்தொகை ரூபாய் 1414, பைசா 25 என்று கூறும் அந்த பொறியை மனித மூளை என்று எப்படி சொல்ல முடியும்? அவ்வளவும் கரும்பலகையில் எழுதி போட்டிருந்தால் கூட பார்த்து கூட்ட எனக்கு அரை மணி நேரம் பிடிக்கும். இங்கோ விடைமின்னல் அடிக்கிறது. ஒரு பிசகு விழுந்ததில்லை அன்று வரையிலும். அம்மா சொல்லியிருந்தாள், முன்னெல்லாம் அப்பா இரவில் கண் விழித்து ராவுத்தரின் விடைகளை சரிபார்ப்பாராம். துள்ளல் கொஞ்சம் கூடி போச்சு அந்த மனுஷனுக்கு, 2 தப்பை கண்டுபிடிச்சி ஒரு தட்டு தட்டி வைக்கணும் என்பாராம். ஆனால் இரவில் கண் விழித்ததுதான் மிச்சம். ஒரு தவறை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை அப்பாவால். ஒரு நாள் ஒரு ஒற்றை காலை வண்டி கடை முன்னால் வந்து நின்றது. முன்னும் பின்னும் வெள்ளை படுதா போட்டு மூடி கட்டிய வண்டி. வண்டிக்குள்ளிருந்து ஓவென்று பெண்களின் ஓலம், குஞ்சு குளவான்களின் கத்தல்கள். நம்ம வீட்டு பொட்டப்பட்டாளம் எல்லாம் வந்திருக்கு என்றார் ராவுத்தர். ராவுத்தரின் வீடு ஏலத்துக்கு வந்துவிட்டதாம். சாமான்களை தூக்கி வெளியே வீசுகிறானாம் அமீனா. எனக்கு என்ன செய்யணும்னே தெரியலையே ஆண்டவா என்று கதறினார் ராவுத்தர். குழந்தை மாதிரி அழத் தொடங்கிவிட்டார். அப்படி அவர் அழுது கொண்டிருந்த போது கடை சிப்பந்தி கோலப்பன் பில்லுடன் வந்து 13 ரூபா 45 பைசா 45 மீட்டர் 70 சென்டிமீட்டர் என்றான். அழுகையை நிறுத்திவிட்டு, எழுதிக்கோ, 614 ரூபா 66 பைசா என்றார். ராவுத்தர் இப்படி சொல்லிவிட்டு அப்பா இருந்த கல்லாப்பெட்டி பக்கம் திரும்பி, ஐயா, வட்டியும் முதலுமா 5000 ரூபாய்க்கு மேலே கோர்ட்டில் கட்டணுமே, நான் எங்கே போவேன் பணத்துக்கு என்று கதறினார். ராவுத்தரும் அப்பாவும் குதிரை வண்டியில் வக்கீலை பார்க்க சென்றார்கள். அடுத்த நாள் ராவுத்தர் கடைக்கு வரவில்லை. செட்டியார் ஜவுளி கடையில் அவர் பில் சொல்லிக் கொண்டிருப்பதை தன் கண்களால் கண்டதாக கோலப்பன் அப்பாவிடம் சொன்னான். என்ன அநியாயம், இப்போ தானே அவருக்காக கோர்ட்டில் பணத்தை கட்டிட்டு வரேன், காலை வாரி விட்டுட்டாரே நன்றி கெட்ட மனுஷன் என்று கத்தினார் அப்பா. கடை கோலப்பனுக்கு மிதமிஞ்சிய கோபம் வந்துவிட்டது. கணக்கு போட தெரியுமே தவிர அறிவு கெட்ட ஜென்மம் இல்லை அது என்றான். இதோ போய் தர தரன்னு இழுத்துக்கிட்டு வரேன் என்று சைக்கிளில் ஏறி சென்றான். அப்பா சோர்ந்து தரையில் உட்கார்ந்து விட்டார். அவர் வாய் புலம்பத் தொடங்கியது. பெத்த தாயே நம்ப முடியாத இந்த காலத்தில் என்றார். சிறிது நேரத்தில் கோலப்பன் திரும்பி வந்தான். சைக்கிள் கேரியரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ராவுத்தர். ராவுத்தரை கல்லா முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினான் கோலப்பன். புத்தி மோசம் போயிட்டேன் ஐயா என்றார் ராவுத்தர் இரு கைகளையும் கூப்பியபடி. உம்மை கொட்டம் அடங்குற காலம் வரும் என்று அப்பா கத்தினார். அப்படி சொல்லாதீங்க ஐயா, வேலைக்கு வா, நான் பணம் கட்டுறேன்னு சொன்னார் செட்டியார். புத்தி மோசம் போயிட்டேன் ஐயா என்றார் ராவுத்தர். உம்மை கொட்டம் அடங்குற காலம் வரும் என்று மீண்டும் சொன்னார் அப்பா. ஆச்சரியம்தான். அப்பாவின் வாக்கு பலித்தது போல் காரியம் நடந்தது. அந்த தடவை கொள்முதலுக்கு பம்பாய் போய்விட்டு வந்திருந்த அப்பா ஒரு சிறு மிஷினை அம்மாவிடம் காட்டினார். இது கணக்கு போடும் என்றார். மிஷினா? போடும் என்றார் அப்பா. அம்மா ஒரு கணக்கு சொன்னாள். அப்பா பித்தான்களை அழுத்தினார். மிஷின் விடை சொல்லிற்று. நான் காகிதத்தை எடுத்து பெருக்கி பார்த்தேன். விடை சரிதான் அம்மா என்று கத்தினேன். ராவுத்தர் மூளையை மிஷினா பண்ணிட்டானா என்று கேட்டாள் அம்மா. நான் அன்று பூராவும் அதை வைத்து அலைந்து கொண்டே இருந்தேன். இரவு தூங்கும்போது கூட பக்கத்தில் வைத்து கொண்டு தூங்கினேன். ஆக கஷ்டமான கணக்குகளை எல்லாம் அதற்கு போட்டேன். ஒவ்வொன்றும் விடை சரியாக சொல்லிற்று அது. கோமதி சொன்னது நினைவுக்கு வந்தது. தாத்தா எப்படி நிமிடத்துல போடுறீங்க கணக்க என்று கேட்டதாம் கோமதி. மூளையில 3 நரம்பு அதிகப்படியா இருக்கு என்றாராம் ராவுத்தர். அந்த அதிகப்படியான நரம்புகள் எப்படி இந்த மிஷினுக்குள் வந்தன? ஆச்சரியத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கோமதியிடம் கொண்டு போய் காட்டினேன். கோமதியும் மாறி மாறி கணக்கு போட்டு பார்த்தது. எனக்கும் சரியா வருதே என்றது. தாத்தாவை விட இது பொல்லாதது என்றது. ஒரு நாள் மாலை ராவுத்தர் விடை சொல்லி கொண்டிருந்த நேரம். கோமதி பாவாடையின் மீது கால்குலேட்டரை வைத்து விடைகளை சரிபார்த்து கொண்டிருந்தது. தன்னை அறியாமல் ஒரு தடவை, சரிதான் தாத்தா என்றது. நீயா சொல்றது சரின்னு என்று கேட்டார் ராவுத்தர். கணக்கு போட்டு தான் சொல்றேன் தாத்தா என்றது கோமதி. இப்ப போடுறேன் சொல்லு என்று ராவுத்தர் ஒரு கணக்கு போட்டார். கோமதி விடை சொல்லிற்று. இன்னொரு கணக்கு, அதற்கும் விடை சொல்லிற்று. வெளிரி போய்விட்டது ராவுத்தர் முகம். ஆண்டவனே, இந்த மூட ஜென்மத்துக்கு ஒரு சூட்சமும் விளங்கலையே என்று கதறினார் ராவுத்தர். நான் போடல தாத்தா, இந்த மிஷின் போடுது என்றது கோமதி. கால்குலேட்டரை தாத்தாவின் கையில் திணித்தது. கால்குலேட்டரை வாங்கிய தாத்தாவின் கை நடுங்கிற்று. விரல்கள் பதறின. அதை முன்னும் பின்னும் தடவி பார்த்தார். இதா கணக்கு போடுது என்று திரும்ப திரும்ப கேட்டார். ஆமா என்றது கோமதி. நீயே வச்சுக்கோ என்று அதை திருப்பிக் கொடுத்தார். அதன் பின் அன்று ராவுத்தரால் பேச முடியவில்லை. அவருக்கு வாயை கெட்டிவிட்டது. உடலசைவு கூட இல்லை. ஸ்தம்பித்து போய் சுவரில் சாய்ந்து கொண்டிருந்தார். அன்று நானும் கோமதியும் தான் மாறி மாறி பில் போட்டோம். நீண்ட நேரம் கழித்து தாத்தாவின் தொடையை நோண்டி, ஏன் தாத்தா பேச மாட்டேங்கிறீங்க என்றது கோமதி. அதற்கும் அவர் பதில் சொல்லவில்லை. நடைப்பிணம் போல் ஒவ்வொரு நாளும் ராவுத்தர் கடைக்கு வந்து போய்க் கொண்டிருந்தார். சிரிப்பு, சந்தோஷம், இடக்கு, கிண்டல், குத்தல் எல்லாம் அவரை விட்டு உதிர்ந்து போய்விட்டிருந்தன. குரல் இறங்கி போய்விட்டது. உடம்பு கூட சற்று இளைத்தது போல் இருந்தது. அப்பா அவரை பில் போடச் சொல்லவே இல்லை. ஒரு நாள் பிற்பகல் நேரம். கடை கலகலப்பாக இருந்தது. முருகன் வெட்டியிருந்த துணிகளுக்கு நான் கணக்கு போட்டு சொல்லிக் கொண்டிருந்தேன். நடுவில், இந்தாப்பா நில்லு என்று குறுக்கிட்டார் ராவுத்தர். முருகன் சொல்லுவதை நிறுத்திவிட்டு ராவுத்தர் முகத்தை பார்த்தான். பாப்ளின் என்ன விலை சொன்ன? மீட்டர் 15 ரூபா 10 பைசா. தப்பு, பீஸை எடுத்து பாரு, 16 ரூபா 10 பைசா. அப்பா எழுந்திருந்து ராவுத்தர் பக்கம் வந்தார். பீஸை பார்த்த முருகன் முகம் தொங்கிவிட்டது. நீங்க சொன்னதுதான் சரி என்றான். 10 மீட்டர் கொடுத்திருக்கே, 10 ரூபா போயிருக்குமே, ஐயர் முதல்ல அள்ளி தெருவுல கொட்டவா வந்திருக்கே என்று அதட்டினார் ராவுத்தர். உங்களுக்கு விலை தெரியுமா என்று கேட்டார் அப்பா. ஒரு ஞாபகம்தான் ஐயா என்றார். எல்லாத்துக்கும் என்று கேட்டார் அப்பா. ஆண்டவன் சித்தம் என்றார் ராவுத்தர். ஆக சின்ன டவல் என்ன விலை என்று கேட்டார். 4 ரூபா 10 பைசா. ஆக பெருசு 36 ரூபா 40 பைசா. அப்பா கேட்டுக்கொண்டே போனார். பதில் வந்து கொண்டே இருந்தது. ஆச்சரியத்தில் விரிந்து போயிற்று அப்பாவின் முகம். நம்ப முடியவில்லை அவரால். நீண்ட பெருமூச்சு விட்டார். பெருமூச்சுகளை அடக்க முடியவில்லை. அப்படின்னா ஒன்று செய்யும், பில் சொல்றச்சே விலை சரியா இருக்கான்னு பார்த்துக்கும் என்றார் அப்பா.
முடிஞ்ச வரையிலும் பார்ப்பேன் ஐயா என்றார் ராவுத்தர். இப்படி சொல்லிவிட்டு தலையை தூக்கி, ஐயா மின்சாரம் கட்டணம் கட்டிட்டேலா? இன்னைக்கு தானே கடைசி நாள் என்றார். ஐயோ கட்டலையே என்று சொன்ன அப்பா, கோலப்பா என்று கூப்பிட்டார். இன்னைக்கு அவன் வரலையா ஐயா என்றார் ராவுத்தர். உமக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார் அப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரல் இருக்கு, ஒரு மனம் இருக்கு. இன்னைக்கு அவன் குரலும் இல்லை மனமும் இல்லை. இப்படி சொல்லிவிட்டு முருகா என்று கூப்பிட்டார் அவர். முருகன் வந்தான். நேத்து இவன் ஒரு வாடிக்கைக்கு ரெட்டை வேட்டி இல்லைன்னு சொன்னான், கண்டியுங்க ஐயா என்றார் ராவுத்தர். என்ன சொல்றீர்னு புரியலையே என்றார் அப்பா. ஐயா 10 வேஷ்டிக்கு விலை போட்டு வச்சிங்க, 7 வேட்டி தானே வித்திருக்கு, மீதி 3 இருக்கணும் இல்லை என்றார். அப்பா வேஷ்டியை எடுத்து கொண்டு வர சொன்னார். 3 சரியாக இருந்தது. ராவுத்தர் தன் குரலை சற்று கோணலாக மாற்றிக்கொண்டு, முருகப்பெருமானே, இருக்கிறத இல்லைன்னு சொல்லி ஆளை நைஸா அனுப்பி வைக்கிறீரே, வியாபாரத்துக்கு உட்கார்ந்து இருக்கோமா இல்லை தர்மத்துக்கு உட்கார்ந்து இருக்கோமா என்று கேட்டார். அன்று மாலை பில் போடும் பகுதியிலிருந்து அப்பாவின் பக்கம் போய் உட்கார்ந்து கொண்டார் ராவுத்தர். உங்க பக்கத்துல இருந்தா இன்னும் கொஞ்சம் உபயோகமா இருப்பேன் ஐயா என்றார். அதன் பின், உங்க மின்விசிறிய சித்த கூட்டி வச்சா அடியனுக்கும் கொஞ்சம் காத்து வரும் என்றார். அப்பா மின்விசிறியை கூட்டி வைக்க சொன்னார். வருமான வரி முன்பணம் கட்ட நாள் நெருங்குதே ஐயா, ஆடிட்டரை பார்க்க வேண்டாமா என்று கேட்டார் ராவுத்தர். பார்க்கணும் என்றார் அப்பா. கடை சாத்தும் நேரம். ஐயா அம்மாவுக்கு மருந்து வாங்கணும்னு சொன்னீங்களே, வாங்கிட்டீங்களா என்று கேட்டார். வாங்கறேன் என்றார். சாத்திய கடையின் பூட்டுகளை இழுத்து பார்த்து கொண்டிருந்தார் அப்பா. ஐயா தாயாருக்கு திதி வருதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, முருகன் கிட்ட சொன்னா போற பாதையில புரோகிதர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவான் இல்லே என்றார். சொல்றேன் என்றார் அப்பா. கடை சிப்பந்திகள் ஒவ்வொருவராக கலைந்து போய் கொண்டிருந்தார்கள். கோமதி தாத்தாவின் கையை தூக்கி தோளில் வைத்து கொண்டு நகரத் தொடங்கிற்று. தாத்தா, இனிமே கணக்கு போட வரமாட்டீங்களா என்று கேட்டது அது. இப்போ இப்ராஹிம் ஹசன் ராவுத்தர் கணக்கு மிஷின் இல்லை, மேனேஜர். ஆண்டவன் சித்தம் என்றார் ராவுத்தர்.